ஏடா பூரா தண்ணி வரி இருக்கு. சித்தர் பீடத்துக்கு போகிற பாதை தாங்க. தண்ணி பூரா பெரிய இருக்கு. பூராமே தண்ணியாக தான் இருக்கு. இதுதான் பாதை. ஆனால் ஃபுல்லாக எல்லாமே தண்ணியாக இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தாலும் தண்ணி. எங்கே போனாலும் தண்ணி. பாதை இதுதான். அங்கே பெரியவர் ஒருத்தர் இருக்கார், பேசி பார்ப்போம். கோயில் இந்த பக்கம் கோயில் வருது. கோயில் இதுதான் பாதை. பெரியவர் இருக்கார். பெரியவரே வணக்கம். பெரியவரே
வணக்கம்ப்பா.
பெரியவரே இப்போ வந்துட்டு சித்தர் பீடத்துக்கு போகிற பாதை தானே?
ஆமாப்பா, இந்த பாதை தான்ப்பா.
ஏன் பெரியவரே தண்ணி பெரிய இருக்கு?
ஆமாப்பா, இந்த ஒரு வாரம் பெரிய மழைப்பா, நல்ல மழைப்பா, நல்லா பெரிய இருக்கப்பா.
ஆ அப்படியா?
ஆமாப்பா,
ஆ இப்படி போகலாமா? இப்போ
போகலாம், பார்த்து தான் போகணும். உள்ளுக்கு புதுமலைக்கு ஏதாச்சும் பாம்பு இருக்கும், ஏதாச்சும் இருக்கும், முதல்ல இருக்கும், பார்த்து தான் போகணும். நம்ம தான் பார்த்து மெதுவாக போகணும்.
முதல்ல இருக்குமா?
ஆமாப்பா, இருக்கும்ப்பா, சான்ஸ் இருக்கப்பா இருக்கிறதுக்கு.
ஐயோயோ யாத்தே. அப்புறம் இது கடந்து போயிட்டோம்னா
கடந்து போயிட்டா மலை அடி வரேன்.
அங்கிட்டு எத்தனை கிலோமீட்ரு?
அங்கிட்டு ஒரு பத்து கிலோமீட்ரு.
அப்படியா?
ஆமாம்,
அங்கிட்டு போனோம்னா எப்படி ஒன்றும் இல்லையா?
அங்கிட்டு போனால் யானை வந்தாலும் வரலாம், புலி வந்தாலும் வரலாம். அது இருக்க நம்ம கலை மலையாக இருந்தால் வரும்ல.
அப்படியா?
ஆமாப்பா,
ஏண்டா ஒரு ஐடியா பண்ணுவோம்டா. இப்போ பைக்கை கொண்டு வந்துட்டு நீ முப்பது கிலோ இங்கிட்டு போனால் எத்தனை, இப்படி போனால் எப்படி பாத பெரியவரே?
இப்படி போனால் எழுபது கிலோமீட்டர் போகணும்ப்பா.
எழுபது கிலோமீட்ரு போகணுமா?
ஆ
அடம் கொய்யால. இங்கிட்டு போனால் பத்து கிலோமீட்ரு.
ஆமாம், பத்து கிலோமீட்டர் போகணும்.
ஒரு ஐடியா பண்ணுவோம்டா. நீ வந்துட்டு இப்படி கூடி நீ எழுபது கிலோமீட்டர் எடுத்துகிட்டு வந்துடு பைக்கை, சித்தர் படத்துக்கு வந்துடு. நான் வந்து இப்படி ஷார்ட்கட்டில் இப்படி வந்து காட்டு வழி பாதை வழியில் வந்துடுறேன். ஓகேவா? ஓகே.